சின்ன சின்ன பறவையே சிறகை சிறகை அடித்து வா. வண்ண வண்ண பறவையே வட்டமிட்டு பறந்து வா. சின்ன சின்ன பறவையே சிறகை சிறகை அடித்து வா. வண்ண வண்ண பறவையே வட்டமிட்டு பறந்து வா. குப்பி மீது பந்தினை பொருத்தி பார்க்க பறந்து வா. பொருத்தியது சரியென உணர்ந்து நீயும் மகிழவா. சின்ன சின்ன பறவையே சிறகை சிறகை அடித்து வா. வண்ண வண்ண பறவையே வட்டமிட்டு பறந்து வா. சின்ன சின்ன பறவையே சிறகை சிறகை அடித்து வா. வண்ண வண்ண பறவையே வட்டமிட்டு பறந்து வா. சின்ன சின்ன பறவையே சிறகை சிறகை அடித்து வா. வண்ண வண்ண பறவையே வட்டமிட்டு பறந்து வா. குப்பி மீது பந்தினை பொருத்தி பார்க்க பறந்து வா. பொருத்தியது சரியென உணர்ந்து நீயும் மகிழவா. சின்ன சின்ன பறவையே சிறகை சிறகை அடித்து வா. வண்ண வண்ண பறவையே வட்டமிட்டு பறந்து வா. சின்ன சின்ன பறவையே சிறகை சிறகை அடித்து வா. வண்ண வண்ண பறவையே வட்டமிட்டு பறந்து வா. சின்ன சின்ன பறவையே சிறகை சிறகை அடித்து வா. வண்ண வண்ண பறவையே வட்டமிட்டு பறந்து வா. குப்பி மீது பந்தினை பொருத்தி பார்க்க பறந்து வா. பொருத்தியது சரியென உணர்ந்து நீயும் மகிழவா. சின்ன சின்ன பறவையே, சிறகை சிறகை அடித்து வா. வண்ண வண்ண பறவையே, வட்டமிட்டு பறந்து வா.
சின்ன சின்ன பறவையே, சிறகை சிறகை அடித்து வா. வண்ண வண்ண பறவையே, வட்டமிட்டு பறந்து வா. சின்ன சின்ன பறவையே, சிறகை சிறகை அடித்து வா. வண்ண வண்ண பறவையே, வட்டமிட்டு பறந்து வா. எண்ணுக்கேற்ற மணிகளை எடுத்து வைத்து பார்க்கவா. எண்ணிக்கை சரியென உணர்ந்து நீயும் மகிழவா. எண்ணுக்கேற்ற மணிகளை எடுத்து வைத்து பார்க்கவா. எண்ணிக்கை சரியென உணர்ந்து நீயும் மகிழவா. சின்ன சின்ன பறவையே, சிறகை சிறகை அடித்து வா. வண்ண வண்ண பறவையே, வட்டமிட்டு பறந்து வா.
சின்ன சின்ன பறவையே, சிறகை சிறகை அடித்து வா. வண்ண வண்ண பறவையே, வட்டமிட்டு பறந்து வா. சின்ன சின்ன பறவையே, சிறகை சிறகை அடித்து வா. வண்ண வண்ண பறவையே, வட்டமிட்டு பறந்து வா. எண்ணுக்கேற்ற மணிகளை எடுத்து வைத்து பார்க்கவா. எண்ணிக்கை சரியென உணர்ந்து நீயும் மகிழவா. எண்ணுக்கேற்ற மணிகளை எடுத்து வைத்து பார்க்கவா. எண்ணிக்கை சரியென உணர்ந்து நீயும் மகிழவா.
எண்ணிக்கை அறியலாமா? 5. 7. 9. 8. 6. 1.
2. 3.
4. 8. Very good.
35, 3 பத்துகள், 5 ஒன்றுகள்.
35. 30. 30. 40. 4 பத்துகள். 4 பத்துகள் 40.
1 1 1. ஓடும் மான் 1. 2 2 2. பறக்கும் கிளிகள் 2. 3 3 3. முயல் குட்டிகள் 3. 4 4 4. நாய்க்குட்டிகள் 4. 5 5 5. வண்ண மயில்கள் 5. 6 6 6. ஆட்டுக்குட்டிகள் 6. 7 7 7. காளை மாடுகள் 7. 8 8 8. சிட்டுக்குருவிகள் 8. 9 9 9. ஒட்டகங்கள் 9. 10 10 10. குள்ள வாத்துகள் 10. எண் பெயர்களை அடுக்கி மகிழ்வோமா? எண்களையும் எண் பெயரையும் இணைத்து வரிசைப்படுத்துங்க.
10ம் 10ம் 20. 20 10 30. 30ம் 10ம் 40. 40 10ம் 50. 50 10ம் 60. 60 10ம் 70. 70 10ம் 80. 80 10ம் 90. 90 10ம் 100. 100. 100 100 200. 200 100 300. 300 100 400. 400 100 500. 500 100 600. 600 100 700. 700 100 800. 800 100 900. 910.
இரண்டு குழுக்களுக்கும் மின்னட்டையில் நூறுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இரண்டு குழுக்களில் முதலில் யார் சரியான வரிசையில் மின்னட்டை ரயில் வண்டி உருவாக்குறீங்கன்னு பார்க்க போறேன். தொடங்குங்க. உங்கள் ரயில் வண்டியின் பெட்டிகளை சொல்லுங்க. உங்கள் ரயில் பெட்டிகளின் எண்களை சொல்லுங்க.
10 மணி சரங்களும் 10இன் மடங்குகளுக்கான எண்ணுருக்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. பெண்கள் குழுவினர் எண் அட்டையை எடுத்து காட்ட வேண்டும். ஆண்கள் குழுவினர் அதற்கான மணிகளை எடுத்து காட்ட வேண்டும். தொடங்கலாமா? எண்ணூறு என்ன? எத்தனை மணிகள் வச்சிருக்கீங்க? எத்தனை மணிகள்? உங்களுக்கு 100 மணி கோவைகளும் 100இன் மடங்குகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. ஆண்கள் குழு எண் உருவை காட்ட வேண்டும். பெண்கள் குழு அதற்கான மணிக்கோவையை எடுத்து காட்ட வேண்டும். தொடங்கலாமா? தொடங்குங்க. எத்தனை பந்துகள் இருக்கு? 9 பந்துகள் இருக்கு. ஒவ்வொருத்தவங்களா ஒரு பந்தை எடுத்து உங்களுடைய ஃப்ரெண்டு யாருக்கோ அவங்களுக்கு கொடுக்க போறீங்க. ஒரு பந்தை எடுத்து உன்னுடைய தோழிக்கு கொடுங்க.
சுதீஷ், உன்னுடைய நண்பனுக்கு கொடுக்க பந்து இருக்கா? இல்லை. பந்து இருக்கா? இல்லை. ஒன்றும் இல்லை என்றால் பூஜ்ஜியம். எதுவும் இல்லை என்றால் அதன் மதிப்பு பூஜ்ஜியம். சொல்லுங்க, பூஜ்ஜியம். எல்லாரும் போட்டு காட்டுங்க கையால. விரல் காட்டுங்க. 4 விரல் காட்டுங்க. 3 விரல் காட்டுங்க. 2 விரல் காட்டுங்க. 1 விரல் காட்டுங்க. 0 விரல் காட்டுங்க. பூஜ்ஜியம் என்றால் ஒன்றுமில்லை. பூஜ்ஜியம் என்றால் வெரி குட்.